வாழைக்கட்டை வந்து என்ன பண்ணியிருக்கீங்க? இந்த வாழைக்கட்டைக்கு என்னென்ன அடி உரங்கள் இப்போ எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
வாழைக்கட்டைக்கு வந்து முதல்ல வந்து உங்கள் இந்த யூடியூப்பில் பார்த்து வாழைகள்லாம் எப்படியெல்லாம் செய்யணும்னு கேட்டேன்.
ஆ. சரி சார்.
கேட்டதுக்கு வந்து ஃபஸ்ட்டு பிளாக் பூஸ்டரும்
ஆ.
பைட்டோசில் 20 கிலோவும் ரெண்டு ஒரு முதல் உரம் 1000 வாழைக்கு 2 கிலோ வந்து பிளாக் பூஸ்டரும் பைட்டோசில் ஒரு பாக்கெட்டு 20 கிலோ அதை ஃபஸ்ட்டு இந்த வேரை சுற்றி போட சொன்னாங்க.
ஆ. இது வந்து மொத உரமா குடுக்க சொன்னாங்க. ஆ. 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 சரி சார்.
அது போட்டதுக்கு பிறகு ஒரு வாரம் கழித்து
ஆ. ஆ. ஆ.
ஷீல்டும் நெமட்டோஃப்ரோ அப்படிங்கிறத கொடுத்தாங்க.
ம். ஆ.
இது வந்து எதுக்குனாக்க இந்த வேர் பூச்சி எல்லாத்தையும் அழிக்கிறதுக்காக, தண்டு பூச்சி இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக அதை வந்து வேரை சுற்றி அடிக்க சொன்னாங்க.
ஆ. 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 சரி சார். ஓகே.
அது வந்து ஒரு வாரம் கழித்து அழித்தேன்.
சரி சார். அது எவ்வளோ அளவுல குடுத்தீங்க சார்?
அதுக்கு அதாவது நெமட்டோஃப்ரோ வந்து 50 ml Shield வந்து ஒரு 25 to 30 ml கலந்து ஒரு டேங்க்குக்கு கிட்டத்தட்ட அடித்தேன்.
ஆ. சரி, சரி. சரி. சரி சார்.
அதனால் வந்து நமக்கு நோய் தாக்கம் இல்லை, பயிரில் வந்து நோய் தாக்கம் இல்லை, பூச்சி இல்லாமல் இந்த அழுகல்லாம் அதிகம், அழுகல் நோயெல்லாம் இல்லை நமக்கு.
ம். ம். சரி சார்.
அதனால் வாழை நல்லாவே இருக்குது.
ஓகே.
அதுக்கு பிறகு வந்து முதல் உழவு ரெண்டாவது உழவு ஓட்டிட்டு நான் வந்து ஒரு 90 நாளில் தான் உரம் கொடுக்க ஆரம்பித்தேன்.
ஆ. சரி.
90 நாளில் உரம் கொடுக்கணுனாக்க அப்போ வந்து பிளாக் பூஸ்டர்
ஆ.
கொடுத்தேன்.
ஓகே.
அப்புறமேல வந்து காம்ப்ளெக்ஸ் ஒரு மூட்டை, dap ஒரு மூட்டை, potash ஒரு மூட்டை, urea 2 மூட்டை, ஒரு ஏக்கருக்கு கீர்த்தி ஒரு மூட்டை.
சரி சார். ஆ. ஓகே. எல்லாம் 1 ஏக்கருக்கு. சரி, சரி, சரி.
அப்புறமேல நியூட்ரியன்ஸ்னு ஒன்று ஒரு பாக்கெட் ஒரு 700 ரூவான்னு சொன்னாங்க.
சரி.
அதை வாங்கி அதுவும் கலந்து லோக்கலில் கொடுத்தாங்க.
அத லோக்கல்ல குடுத்தாங்க.
அதுவும் கலந்து வாழைக்கு வச்சேன்.
சரி, சரி.
வாழை நல்லாயிருக்கும்.
சரி sir. Okay sir, okay sir. இப்ப வாழைக்கட்டைக்கு அடுத்தடுத்து என்ன சார் பண்ணலாம்னு இருக்கீங்க?
அதாவது உழவு முடிஞ்சோடனே காம்ப்ளெக்ஸ் ஒரு மூட்டையும், potash 2 மூட்டையும், அப்புறமேல urea ஒரு மூட்டையும், இந்த கீர்த்தி இதெல்லாம் கொடுக்க சொல்லியிருக்கீங்க.
ஆ. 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 சரி. ஆ.
அவங்க பரிந்துரைப்படி உழவு முடிஞ்சோன்னே அதை செஞ்சிருவேன்.
சரி சார். ஏன் வந்து நம்ம potash வந்து வாழைக்கட்டைக்கு குடுக்க சொல்றோம்னா, அந்த மொத 6 to 7 மாசத்துல குடுக்குறோம்ல, அந்த நேரத்துல குடுக்குற உரம் வந்து வாழைக்கட்டைக்கு நல்லா உங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான கட்டைய, நல்ல ஆரோக்கியமான தார உருவாக்குறதுக்கு உதவும்.
ம் ம்
அதனால நம்ம ஆரம்பத்துல குடுக்குற potash எல்லாமே உங்களுக்கு வந்து பிற்காலத்துல உதவும்.
பிற்காலத்துக்கு உதவும்.
நம்ம அதுக்கப்புறம் ஒரு தார் வந்ததுக்கப்புறம் நம்ம குடுக்குற fertilizer வந்து வாழைக்கட்டையால பெருசா எடுத்துக்க முடியாது.
வேஸ்ட்டு எடுத்துக்க முடியாது.
அதனால நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே அதை கொஞ்சம் ப்ரிப்பேர் பண்ணி கொண்டு வரோம். ஏன்னா நம்ம இது முழுக்க முழுக்க கமர்ஷியலுக்காக பண்றோம்.
கமர்ஷியல்
அதனால தான் இதை கமர்ஷியலாக பண்றப்ப நம்ம இதுக்கேற்ற மாதிரி எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு வரணும். இது வாழைக்கட்டையில் எதுவும் டவுட் இருக்கா சார்? இல்லை இப்போதைக்கு?
வேறு ஒன்றும் டவுட் இல்லை. நல்லாவே வாழை நல்லாயிருக்கு.
சரி சார். சரி சார்.
நீங்கள் கொடுத்த இடுபொருள்களை வச்சு நான் வந்து உபயோகிச்சதில் நல்லாவே நல்லா ஜம்முன்னு இருக்குது பயிர்.
ஆ. சரி சார். Okay sir.
போன வருஷம் பண்ணதை விட எனக்கு இப்போ இந்த வருஷம் நல்லா திருப்தியாக இருக்குது.
நம்ம சரி சார்.
போன வருஷம் செவ்வாழை போட்டிருந்தேன், அப்படியே குந்தி கிளம்பாமல் இருந்துச்சு.
Okay sir. ஆ. ஆ.
இந்த பிளாக் பூஸ்டரு இந்த பைட்டோசில்லாம் கொடுத்ததுக்கப்புறமும் இந்த ஷீல்டு நெமட்டோஃபுலெல்லாம் அடித்ததுக்கப்புறம் இந்த வேர் பூச்சி எல்லாம் இல்லாமல் வாழையும் நல்லா தெளிவாக இருக்குது, ஆரோக்கியமாகவே இருக்குது.
ஆ. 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 சரி சார். Okay sir.
எனக்கே திருப்தி. ஏன்னா நம்ம வந்து நீங்கள் சொல்கிறது மாதிரி காலத்திலேயே செய்கிற காலத்தில் செஞ்சால் தான் எல்லாமே நல்லாயிருக்கும்.
சரி சார். <laughs> ஆமா.
காலம் கடந்து எது செஞ்சாலும் அது யூஸ் கிடையாது. நம்ம பசிக்குதுன்னா பசிக்கும் போது சாப்பிட்டா தான் நம்ம 4 இட்லி சாப்பிடலாம்.
ஆமா, ஆமா. ஆமா.
அதெல்லாம் பசி ஆறி போனதுக்கு பிறகு சாப்பிட்டீங்கன்னா பசி சாப்பிட முடியாது.
<laughs> ஆமா.
அதே மாதிரி தான் பயிருங்களுக்குமே காலத்தே பயிர் செய்யணும்னு சொல்லியிருக்கான்.
சரி சார்.
அந்த காலகட்டத்தில் என்னென்ன செய்யணுமோ அதை நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆமா. சரி சார்.
எனக்கு நல்லாவே இறைவன் நமக்கு அந்த உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை கொடுக்குறார்.
ஆ. சரி சார். Okay sir.
ம்.